அனைவருக்கும் வணக்கம். ஒரு சின்ன பதிவு. இந்த பதிவு பிடிச்சா கேளுங்க, பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிருங்க. ஏன்னா ஒரு சில மேதாவிகள்லாம் வந்து திரண்டு வருவாங்க, இவ சொல்றதை எப்படி பிளாக் பண்ணலாம், இவளை எப்படி அசிங்கப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு வருவீங்க. ஏன் அப்படின்னா, அதாவது என்ன சொல்றதுன்னா, நீ எல்லாம் வந்து வீடியோ போட்டு நான் கேட்கணுமா, நீ எல்லாம் பதிவு சொல்லணுமா, நீ எல்லாம் உன்னையெல்லாம் யாரு சொல்ல சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பயங்கரமா கொஸ்டின்லாம் கேட்பீங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு ஏன் கமெண்ட் பண்ணிட்டு பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போனா உங்களுக்கு வேலை மிச்சம், எனக்கு வேலை மிச்சம் இல்லை. எனிவே, இப்போ என்ன அப்படின்னா, ஊராம்பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தாம்புள்ள தானா வளரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பெல்லாம் பெரியவங்க சொல்லுவாங்க. ஏன் இப்போ நிறைய பேர் சொல்றாங்க. பட் இந்த வேர்டை அந்த டைம்ல 90s கிட்டலாம் அதிகமா கேட்டிருப்போம். நம்ம பெரியவங்க, நம்ம அம்மா அப்பா அவங்களாம் வந்து சொல்லுவாங்க. அது ஒரு நல்ல விஷயமாவும் இருந்தது. அதுக்காக வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. அடுத்த குழந்தைங்களை கொண்டாந்து நம்ம வீட்டில் வச்சு வளர்க்குறது. ஒரு சில குழந்தைங்க அவங்க வீட்டிலே இருக்க மாட்டாங்க, நம்ம வீட்டிலே தான் இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருந்திருப்போம் இல்லையா? ஸோ வந்து இது வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ல எவ்வளோ பர்சன்டேஜ் உண்மை, எந்த வகையில உண்மை அப்படிங்கிறது ஏதாவது தெரிஞ்சா பெரியவங்க யாராவது இருக்கீங்க, யாராவது வந்து நல்ல அனுபவமானவங்களா இருக்கீங்க அப்படின்னா சொல்லுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஜென்ரேஷன்ல அது மேக்சிமம் வந்து ஃபெயிலியரான ஒரு விஷயம் தான் நான் சொல்லுவேன். அதாவது தான் புள்ளைய கஷ்டப்பட்டு வளர்த்தாலுமே அது வந்துட்டு உருப்படாம தான் போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி கலிகாலமா ஆயிடுச்சு இது. என்னதான் வந்து ஊட்டி ஊட்டி வளர்த்தாலும், என்னத்தை சொல்லி வளர்த்தாலும் வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் கெட்டு போயிடுறாங்க அந்த 2K kids. But எல்லாருமே நான் சொல்ல வரல, ஒரு சிலர், அதாவது என்ன சொல்றதுன்னா ஒரு 50% வச்சுக்கோங்களேன். 50% வந்து பாத்தீங்கன்னா தன்னையும் பார்த்துக்கிட்டு தன்னோட குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னன்னா அதுக்கு மெயின் காரணம் வந்து நிறைய காரணங்கள் சொல்லலாம். அதுக்கு மெயின் காரணம் வந்துட்டு லவ். அச்சிச்சி லவ் இல்லை, லவ் ஓகேங்களா, அந்த மாதிரி சொல்லலாம். பட் ஆனால் அந்த 90s கிட்ட பாருங்களேன், இப்போ வரைக்குமே ஊரு விட்டு ஊரு போய், நாடு விட்டு நாடு போய், தன்னோட குடும்பத்துக்காக நாய்ப்பாடாத பாடுபட்டு கஷ்டப்பட்டு ராவும் பகலும் தூங்காம தன்னோட குடும்பத்துல உள்ள ஒவ்வொருத்தரையும் கண்ணும் கருத்துமா பார்த்து அவங்கள ஆளாக்கி, அக்கா தங்கச்சிங்களை வந்துட்டு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்து, நகை நட்டெல்லாம் போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்து, அண்ணன் தம்பிங்களுக்கு வந்துட்டு ஒரு வேலை ரெடி பண்ணி கொடுக்கறது, அப்புறம் வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு தொழில் பண்ணி கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு தன்னோட வாழ்க்கையை கேள்விக்குறியா வச்சுக்கிட்டு இப்பவும் ஊருக்குள்ள சும்மா சுத்திட்டு இருக்க 90s kid பசங்க நிறைய பேர் இருக்காங்க. அதை கம்பேர் பண்ணும்போது 2K kids வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மி தான் பொறுப்பா இருக்கிறவங்கன்னு சொல்ல போனா. பட் நான் எல்லாரையும் சொல்ல வரல, ஒரு சிலரை மட்டும்தான் சொல்ல வரேன். ஸோ வந்துட்டு என்னைக்குமே வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா ஊராம்பிள்ளைய வளர்க்கணும் அந்த மாதிரி மைண்ட் செட்ல இருக்கிறவங்களாம் வந்து தூக்கி ஓரமா விட்டுருங்க. நல்லா சம்பாதிக்க வைங்க, நீங்களும் நல்லா சம்பாதிங்க. அதே அளவுக்கு வந்துட்டு குழந்தைங்களுக்கு வந்துட்டு நம்ம என்ன கஷ்டப்படுறோமோ அதையும் நம்ம சொன்னோம் அப்படின்னா பெஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். இது வந்து எனக்கு அட்வைஸா சொல்ல பிடிக்கல. ஒரு எப்படி சொல்றேன்னா, நல்லா திமிரா வளர்த்து விடணுங்க. எது வந்தாலும் ஃபேஸ் பண்ற அளவுக்கு அந்த திமிரையும் தைரியத்தையும் வளர்த்து விட்டாலே போகும், ஆட்டோமேட்டிக்காக குழந்தைங்க வந்துருவாங்க. ஏன்னா நம்ம என்னதான் வளர்ந்து வந்தாலும், நான்லாம் ஒரு ஸ்டேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா பணத்துக்கு ஆகாத மக்குமட்டமா இருந்தேன். அப்புறம் ஒரு ஸ்டேஜ் வரும்போது தனாவட்டா தெரிஞ்சேன், இப்போ பாத்துக்கலாம் அப்படின்னு. அடுத்த ஒரு ஸ்டேஜ் வரும்போது பயம் வர ஆரம்பிச்சிச்சு, எதையாச்சும் ஒன்று பண்ணணும். அடுத்த ஒரு ஸ்டேஜ்ல நின்றுட்டேன், இவ்வளவுதான் நம்ம லைஃப், இதை வந்து கரெக்டாக கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு நம்மளுக்கு வந்து தைரியத்தையும் ஒரு தன்னம்பிக்கையும் வளர்த்து விட்டு இப்படிதான் வாழணும்னு சொல்லி கொடுத்து மட்டும் வளர்க்கணுமே தவிர எல்லாத்தையும் அள்ளி கொடுத்து வளர்க்கக்கூடாது. ஸோ.